இன்னைக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன், வாங்க. இது இதுதான் வந்து மோட்டர் பெட்லு. இது வந்து கோகோ குட்டி, ரெண்டு கோகோ குட்டி. இதுதான் வந்து ராகி. இது வந்து மிக்கி மவுஸ். இது வந்து ராகி. இதான் வந்து மிக்கி மவுஸ் மவுஸ். இதுதான் வந்து வந்து ஃபிஃப்டி கேமரா, பெருசி கேமரா. இது பெருசி கேமரா, இதுவும் பெருசி கேமரா. இது வந்து எலிஃபண்ட். இது வந்து பாண்டா. இது வந்து டோரிமான். இது வந்து டோரிமான். இது வந்து என்னோட பேக்கு. இது வந்து ரேபிட். இது பேர் டக்கு. இது வந்து பேபி. இது வந்து சின்சான். இது வந்து ஜீப்ரா. ஆ இதுவும் வந்து ரேபிட். அவ்வளோதான் கைஸ், பாய். ஹாய். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து யார் ரொம்ப பிடிக்கும்னா இவனும் இவனும் இவன் தான் வந்து இவனையும் இவனையும் தான் நான் வந்து வெளியே போகணும்னு தூக்கிட்டு போவேன். இதுதான் என்ன நான் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் இதுதாங்க. இதுவும் வந்து கூட்டி கூட்டிகிட்டு போவேன். இதே மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது வந்து நான் வந்து சரிச்சு துடைச்சிட்டேன் துடைச்சிட்டேன். அதனால தான் புதுசாக இதே மாதிரி வாங்கினேன். இந்த ஃப்ராக் கட்டணும்னா அதே புதுசு புதுசு. Bye guys, bye guys.